அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேலுன் கரத்திலே. மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே. சரவண பவ குக வேலனே, சரவண பவ குக வேலனே, சௌபாக்கியம் தந்திடும் தயாளனே, சகல சௌபாக்கியம் தந்திடும் தயாளனே. மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே. விரதத்தை முறையாய் கடைபிடிப்போம், வித்தகா உனை போற்றி மறைபடிப்போம். விரதத்தை முறையாய் கடைபிடிப்போம், வித்தகா உனை போற்றி மறைபடிப்போம். முரண்பாட்டை எல்லாம் முறியடிப்போம், முரண்பாட்டை எல்லாம் முறியடிப்போம். முருகையானின் பெருமை முரசடிப்போம், முருகையானின் பெருமை முரசடிப்போம். மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே. தரத்தை நீயும் உயர்த்திடுவாய், தடைகளை வேருடன் பெயர்த்திடுவாய். தரத்தை நீயும் உயர்த்திடுவாய், எங்கள் தரத்தை நீயும் உயர்த்திடுவாய், தடைகளை வேருடன் பெயர்த்திடுவாய். அறத்தை நீயும் வளர்த்திடுவாய், அறத்தை நீயும் வளர்த்திடுவாய். அகில நலத்திலே அக்கறை செலுத்திடுவாய், அகில நலத்திலே அக்கறை செலுத்திடுவாய். மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே. சரவண பவ குக வேலனே, சரவண பவ குக வேலனே, சௌபாக்கியம் தந்திடும் தயாளனே, சகல சௌபாக்கியம் தந்திடும் தயாளனே, சகல சௌபாக்கியம் தந்திடும் தயாளனே. மரகத மகுடம் உனது சிரத்திலே, மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே, உமை மாதா தந்த சக்தி வேல் உன் கரத்திலே. நன்றி, வணக்கம்.